உங்களுக்கு தெரியும், நேற்றுலாம் ஒரு தலைப்புச் செய்தி, வைகோவின் உதவியாளர் பிரசாந்த் கைது என்று. அது தவறான தகவல். இங்க ஈழத்தமிழர்கள் அரசியல் ரீதியான சில லாபிகளை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது ஒன்றிய அரசினுடைய அழுத்தத்திற்கு அல்லது ஒன்றிய அரசினுடைய ஐபி, RAW போன்ற அழுத்தத்திற்கு அது நடந்தேறிப்பதாக நான் அறிகிறேன். அது குறித்து முதலமைச்சரிடம் விரிவாக நான் பேசினேன். இங்கு வந்து படகுல போர் நடக்கும்போது படகுல வந்தவங்க, அதே மாதிரி விமானத்தில் வந்தவங்க பாஸ்போர்ட்டு எக்ஸ்பைரி ஆகி இங்கே வாழ்கிறாங்க. அதேமாதிரி பல பல ஆயிரம் பேர் இங்கே வாழ்கிறாங்க. அவர்களை எல்லாம் கைது செய்தோம்னா நம்ம தமிழ்நாடு சிறையே பத்தாது. அவர்கள் தஞ்சம் தேடி அகதிகளாக இந்த மண்ணில் வந்தவங்க. இதே மாதிரி கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்தவர்களை கைது செய்த போது நான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்த போது இந்த பிரச்சனையை நான் எடுத்து கூறினேன். உடனே டிஜிபி ராமானுஜம் அவர்களை அழைத்து, ஞானசேகரன் தலைமைச் செயலாளர் அவர்களை அழைத்து, velmurugan சொல்வதில் நியாயம் இருக்கிறது, ஆதலால் கீழ்பிரிவு அதிகாரிகளோ சட்ட ஒழுங்கு அதிகாரிகளோ இது போன்று இருக்கிறவர்களை நீங்கள் தயவு செய்து கைது செய்யக்கூடாது, அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி பல பேரை அவர்கள் அனுமதித்தார்கள். அதே மாதிரி சிறப்பு முகாமில் இருந்தவர்களை நான் கொடுத்த பட்டியலை பயன்படுத்தி அன்றைக்கு கியூ பிரான்ச்சுக்கு ஐஜியாக பொறுப்பாக இருந்த திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், அதே மாதிரி கியூ பிரான்ச் எஸ்பியாக இருந்த திரு அருளரசு போன்ற நேர்மையான அதிகாரிகள் எல்லாம் அதை பரிசீலனை செய்து உடனடியாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விரும்புகின்ற நாடுகளுக்கோ அல்லது தமிழீழத்திற்கோ அனுப்பி வைக்கப்பட்டது. அதே போன்று மாண்புமிகு தமிழக முதல்வரும் தங்களுடைய ஆட்சியிலும் நீங்கள் செய்ய வேண்டும், பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் இன்றைக்கு முன்வைத்து பேசியிருக்கிறேன். இங்கு ஒரு சில தொலைக்காட்சிகள் அவர்கள் வந்து 250 கிராம் இலங்கையிலிருந்து வெடிமருந்து எடுத்து வந்தாங்க அப்படின்றது அதெல்லாம் உண்மைக்கு புறம்பான தவறான செய்தி. எந்த ஆதாரமும் அப்படி இல்லை, எந்த எஃப்ஐஆர்லையும் அப்படி இல்லை. அவங்க பயன்படுத்திய லேப்டாப்பு, சிம் கார்டு அவங்களுடைய அதுதான் அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக எஃப்ஐஆர் காப்பியில் சொல்லப்படுது. அதில் தயவு செய்து இங்கே இந்திய அரசு புலிகள் மீதான தடையை நீட்டிப்பதற்கு காரணம் தேடுகின்ற போது சில பத்திரிகை முன்னணி ஊடகங்கள் இந்திய அரசுக்கு ஆதரவான செய்தியை வெளியிட்டு அதையே ஆதாரமாக உயர்நீதிமன்றங்களை உச்சநீதிமன்றத்தில் காட்டுவதற்கு சில ஏற்பாடுகள் நடக்குது. இலங்கை புலனாய்வு பிரிவோட சேர்ந்து ஒன்றிய அரசுகள் துணையோடு. அதற்கு எங்கள் அப்பாவி தமிழ் மக்களை நீங்கள் பலிகடா ஆக்க வேண்டாம் என்பது என் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஈழத்தமிழ் சிக்கலில் இங்கிருக்கிற அகதிகளாக வாழ்கின்ற மக்களை அது பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆனா அதை தமிழ்நாடு அரசு மன்னித்து அந்த கட்டணத்தை விதிவிலக்கு பண்ணி விரும்புகிற நாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம். இங்கே அவர்கள் இந்தியாவில் எந்த வன்முறையிலும் அவர் ஈடுபட போறதில்லை. இங்கே எந்த வெடிகுண்டு சட்டத்துக்கு புறம்பான செயல்களையும் அவங்க ஈடுபட போறதில்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவங்க எந்த இன்னைக்கு 15 ஆண்டுகாலமாக அப்படி எந்த ஒரு சம்பவமும் இங்கே நடைபெறலை. அதனால் அப்பாவி ஈழத்தமிழர்களை நம்முடைய தமிழ்நாடு அரசோ கியூ பிரிவோ கைது செய்யக்கூடாது என்கிற வேண்டுகோளை நான் வைத்திருக்கிறேன். அதுபோன்று கைது செய்யப்பட்டவர்களை சிறப்பு முகாமில் அடைக்கக்கூடாது என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். அவர்களை ஒன்றிய அரசிடமோ இலங்கை அரசிடமோ ஒப்படைக்கக்கூடாது. அப்படி ஒப்படைத்தால் அவர்களெல்லாம் முன்னாள் போராளிகள் என்று சொல்லி அவர்களை இலங்கை அரசும் கொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் விடுபடணும்னு சொல்லி தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். இந்த கூட்டமைப்பில் இருக்கிற ஐயா பழ நெடுமாறன், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட தமிழ்நாட்டுடைய அனைத்து தலைவர்களும் இந்த வேண்டுகோளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னை அனுப்பி வைக்க சொன்னார்கள். அதை நான் வைத்திருக்கிறேன். அதே மாதிரி முதலமைச்சர்கிட்ட சொன்ன இந்த 150 தலைவர்களும் உங்களை சந்திக்க விரும்புகிறார்கள், எங்களுக்கு ஒரு நேரம் கொடுங்க. ஈழ இனப்படுகொலை, பொதுவாக்கெடுப்பு, இங்கிருக்கிற அகதிகளுக்கான இரட்டை குடியுரிமை அல்லது இவர்களுக்கான மோசமான குடிசைகள் போன்று வாழ்ந்த அந்த மக்களுக்கு இன்றைக்கு நம்முடைய ஆட்சியில் வீடு கட்டி தரப்படுகிறது. அது கொஞ்சம் தரமானதெல்லாம் கட்டி கொடுக்கணும். அவங்களுக்கான சில கோரிக்கைகள்லாம் இருக்கு, இதையெல்லாம் செய்து கொடுக்கணும். அதுக்கு உங்களை சந்திச்சு பேசணும், நேரம் கொடுக்கணும் முதலமைச்சர்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறேன். ஆக இது போன்று தமிழ் சமூகத்தின் மிக மிக உயிர்நாடி பிரச்சனைகளை குறித்து ஒரு 15 தலைப்புகளில் 15 விடயங்களை முதலமைச்சரோடு நான் பேசியிருக்கிறேன்.
பிரசாத்திட்ட என்ன விசாரணை?
விசாரணை பிரசாந்த் கிட்ட எந்த விசாரணையும் கிடையாது. அவர்கள் வந்து அரசியல் துறை பொறுப்பாளர்கள். அவர்கள் இங்க வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடியை சந்திச்சிருக்காங்க, திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திச்சிருக்காங்க, தமிழ்நாட்டில் இருந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்திச்சிருக்காங்க. அவங்க ஒன்றும் தலைமறை வாழ்க்கை வாழக்கூடியவர் அல்ல. குறிப்பாக நேற்று கைது செய்யப்பட்ட சுரேஷோ, அதற்கு முன்னாடி கைது செய்யப்பட்ட இலக்கியனோ, நாதனோ, அவர்கள் பொதுவெளியில் இருக்கக்கூடியவர்கள் தான். அந்தந்த காவல் நிலையங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த எக்ஸ்பைரி ஆகி போச்சு அப்படின்றதால அதனால பாஸ்போர்ட் ஆக்டில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி கைது பண்ணோம்னா தமிழ்நாட்டில் பல ஈழத்தமிழர்களை கைது பண்ணணும். அது வேண்டாம் மாண்புமிகு முதலமைச்சர்னு வேண்டுகோள் வச்சிருக்கிறேன்.
பிரசாத்துக்கு விசாரிச்சது உண்மைதான்.
பிரசாத்துக்கிட்ட நீங்கள் உங்கள் தொலைக்காட்சியில் நேற்றுக்கு உங்கள் தொலைக்காட்சியில் நேற்றுக்கு மதுரையில் விசாரிச்சாங்க, கைது பண்ணிட்டாங்கன்னு போட்டாங்க. அவர் சென்னையில் தான் இருக்கிறாரு. தவறான செய்தி.
தொடர்ந்து பல நாட்களாகவே.
இது வந்து ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறை வேண்டும் என்று கூட்டணி கட்சியில் இருக்கிற வைகோனுடைய உதவியாளர் கைது, அவர் புலிகளோடு இருந்தார், புலிகளுக்கு அடக்கம் கொடுத்தாரு செய்தியை பரப்பி இதுவே ஆதாரமாக்கி தமிழ்நாடு சார்பாக உயர்நீதிமன்றங்களை மனுக்களை கொடுத்து LTT தடையை நீடிப்பதற்கான ஒன்றிய அரசு சிங்கள புலனாய்வு தேடுகிற காரணத்தை நம்முடைய அரசு நம்முடைய கியூ பிரிவை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதேபோல் பத்திரிகை நண்பர்கள் அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சம்பந்தப்பட்ட வைகோ அண்ணங்கிட்டயோ இல்லை என்கிட்டயோ கொளத்தூர் மணிக்கிட்டயோ கோவை ராமகிருஷ்ண நெடுமாறன் ஐயா கிட்டயோ இல்லை ஈழத்தமிழ் சார்பாக இங்கே இருக்கிற தமிழர் நட்புறவு கழகம் நடத்துகிற அண்ணன் ஐயா காசி அண்ணன்கிட்டே நீங்கள் கேட்டிருக்கலாம். தயவு செய்து பாவம் அந்த மக்கள் 15 ஆண்டு காலமாக தாய் மனைவி பிள்ளை குட்டி எல்லாத்தையும் இழந்துட்டு 1.5 லட்சம் உயிர்களை பலி கொடுத்து 50,000 போராளிகளை அந்த இனத்தில் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு ஏதிலிகளாக உலகம் முழுவதும் அலைந்து கொண்டிருக்கிற அந்த மக்களை அது என்ன சொல்லுவாங்களே, திரும்ப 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 நீங்கள் வந்து அவர்களை காயப்படுத்தி அவர்களை வந்து ஒரு தீவிரவாதிகள் போல் சித்தரிக்கின்ற ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு ஊடகங்கள் பத்திரிகைகள் தயவு செய்து துணை போயிடக்கூடாது. நீங்கள் டைரக்டாக எங்ககிட்டே கேளுங்க, நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக பேச தயாராக இருக்கிறோம்.